போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக ஒவ்வொரு பதிவுகளும் நாம் செய்துட்டே வரோம். ஜோதிடம் சார்ந்த பல விழிப்புணர்வு பதிவுகள். இதில் இன்னைக்கு ஒரு குறிப்பு பார்ப்போமே, ஜோதிடம் சார்ந்த ஒரு குறிப்பு. இன்னைக்கு ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய கிரகம், அந்த கிரகம் அந்த வருடத்திற்கு எது போன்ற பலன்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நிறைய குறிப்புகள் பார்ப்போம். இந்த குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, உலகியலுக்கும் பல விஷயங்களை இதை நன்மையான விஷயங்களுக்காக பயன்படுத்திக்க முடியும். ஆகையினால தான் இந்த பஞ்சாங்கங்கள்லாம் வருகின்ற பொழுது அந்த வருடத்தினுடைய அதிபதி யார், அந்த வருடம் எது போன்ற குறிப்புகள் இருக்கும், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பஞ்சாங்கத்தை நிறைய பயன்படுத்திக்கிறோம். இன்றைக்கு ஒரு குறிப்பு நாம் பேசக்கூடிய குறிப்பாக, ஒரு வருடத்தின் அதிபதியாக புதன் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடந்த பதிவுகளில் சூரியனுடைய பலனையும், சந்திரன் அதிபதியாக வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும், செவ்வாய் அதிபதியாக வந்தால் என்ன பலன், இதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவு, ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக புதன் வருகின்ற பொழுது என்ன நடக்கும், நாம் இதை எப்படி சரியாக பயன்படுத்திக்கலாம், அதை தெரிஞ்சுக்கலாம். புதன்னாவே கணிதம் தானே. கணிதம் சார்ந்த துறை அற்புதமான வளர்ச்சியில் இருக்கும். கணிதம் சார்ந்த துறை ஒரு நல்ல வளர்ச்சியில் இருக்கும் புதன் வருடத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய வருடத்தில். அதே போல புதன் அதிபதியாக இருந்தார்னு வச்சுக்கோங்க, இந்த மாயஜாலம் செய்கிறாங்கல்ல, இந்த மேஜிக் செய்கிறாங்கல்ல, அவர்களுடைய வளர்ச்சி ஒரு அற்புதமான வளர்ச்சியாக இருக்கும். அவர்களுடைய புகழ் நிறைய பரவி இருக்கும் அந்த வருடத்தில். அப்போ புதிதாக யாராவது ஒருத்தங்க தொழிலாகவோ ஒரு பயிற்சியாகவோ இந்த மாயஜாலம் படிக்கிறேன், நான் மேஜிக் படிக்கிறேன், இல்லை மேஜிக் செய்து காட்டுறதுக்கான முயற்சிகளை செய்கிறேன், புதிதாக ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறவங்களாம் இது போன்ற வருடத்தை, புதன் அதிபதியாக இருக்கக்கூடிய வருடத்தை பயன்படுத்திக்கிட்டால் நன்மையான விஷயங்கள் ஏற்படும். அதே போல தான் ஆராய்ச்சி செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒரு நல்ல அபிவிருத்தி ஏற்படும். வேத சாஸ்திரங்களை படிக்கிறதுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். வேத பாடசாலைகள் துவங்குவதற்கும் புதன் அதிபதியாக வரக்கூடிய காலங்கள் ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. கல்வி சிறந்து ஓங்கும்.
பிரம்ம ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், யோக கலைகள், சாஸ்திர ஞானம், இதுவெல்லாம் அபிவிருத்தியாகக்கூடிய வருடம். இந்த வருடத்தில் புதன் அதிபதியாக வரக்கூடிய வருடம் சாஸ்திர ஞானம் அற்புதமாக இருக்கும். மாணவர்கள் அதிகமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஷயத்தை கல்வியாக படிப்பதற்கும், வேத சாஸ்திரங்களை படிப்பதற்கும், தர்க்கம் செய்யக்கூடிய விஷயங்களில் அதிகமான ஈடுபாடும் நிறைய ஏற்படக்கூடிய வருடம் இந்த வருடம். புதன் அதிபதியாக வந்துட்டாவே அந்த வருடம் மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறப்பான வருடமாக எடுத்துக்கலாம். கோமாளி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிரிக்க வைக்கக்கூடிய கோமாளி இருக்கிறாங்கன்னா அது அந்த ஒரு துறை சார்ந்தவர்களும் அவர்களுக்குமே சிறப்பான பலன்கள் எல்லாம் உண்டு. வாணிபம் சிறப்பாக இருக்கும். கடல் கடந்து வாணிபம் செய்கிறது ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு உயர்வையும் ஏற்படுத்தக்கூடியதாக தான் புதன் ஒரு வருடத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய காலங்கள் அமையும். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நன்மையான விஷயங்களை நாம் நிறைய அனுபவிக்க முடியுமே, நன்மையான விஷயங்கள் நிறைய நமக்கு நடக்கும். ஆகையினால ஜோதிட சாஸ்திரம் இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா இதில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் நம்ம சரியாக எடுத்துக்கலாம். எதிர்மறையான விஷயங்கள் இருக்குன்னா இந்த மனித குலத்தை தற்காத்து கொள்வதற்கு இந்த விஷயத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம். எத்தனை நன்மைகள் இருக்குது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில். ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் நமக்கு கொடுத்த அற்புதமான வரம், சரியாக பயன்படுத்திக்குவோம். நன்மையான விஷயங்களை நோக்கி நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்து வருவோமே. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.